அனைவருக்கும் வணக்கம். ஈவினிங்லேருந்து நம்ம ரொம்ப முக்கியமான நியூஸ் வந்து கேட்டுட்ருப்போம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 5ஆம் வகுப்பு மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாய தேர்ச்சி முறை வந்து ரத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸில் இது எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து அது வந்து ஷாக்காக வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயோ 5வது 8வதுக்கெல்லாமே கட்டாய தேர்ச்சி, அதாவது நீங்கள் வந்து எக்ஸாம்ஸில் வந்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து இது 9th இந்த மாதிரி போகணும், 6th இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு உத்தரவு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நிறையா பேர் வந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொஷின் மார்க் வந்து கேட்டுருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கல்வி உரிமை சட்டத்தின் ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள திட்டங்களால் தமிழ்நாட்டு பள்ளி தேர்ச்சி முறையில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது உள்ள தேர்ச்சி முறையே தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அந்த நியூஸ் பார்த்தோன்னே நிறைய பேர் வந்து இது பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கிராமப்புற மாணவர்கள் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்டாய, அதாவது பாஸ் பண்ணலனாலும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 5வது ஃபெயில் போட்டாங்க அப்படின்னா அதில் 5வதுலேயே அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுவாங்க. அதே போல் 8வது ஃபெயில் போட்டாங்கன்னா 8வதுலேயே ஸ்டாப் ஆகி நின்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆல் பாஸ் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. ஸோ அடுத்தடுத்து, ஏன்னா இப்போ 8th படிக்கலாம், 9th 10th அப்படி போகும்போது அடுத்தடுத்த ஸ்டேஜில் அவனுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்து அவன் வந்து பாஸ் பண்ணிவிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆல் பாஸ் சிஸ்டமே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு கட்டாய தேர்ச்சி ரத்து அப்படின்னு சொல்லி வந்த நியூஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you for வாட்சிங்.